ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மண்டே, ஒர்க்கிங் டே. எல்லாம் காலையில் பரபரப்பாக வேலையெல்லாம் முடிச்சிருப்பீங்க. நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ தான் தோட்டத்துக்கு ஏதாச்சும் உரம் கொடுப்போமா என்ன செய்வோன்னு பார்க்க வந்திருக்கேன். இப்போ நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம செடியோட அப்டேட்ஸே பார்த்துக்கிடுவோம். மிளகாய் செடிலாம் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. மிளகாவும் நிறைய வந்திருக்காங்க. இந்த கலர் செவ்வந்தி பூவே பாருங்கள் வியூவர்ஸ், கலரே ஒரு மாதிரி டார்க் கலராக இருக்குது. என்ன கலர்னே சொல்ல முடியல, அப்படி இருக்குது. நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மிளகாய் செடிலாம் அவ்வளோ பூ தான் வைக்க போகிறாங்க இப்போ தான். இதில் பாருங்கள் எவ்வளோ காய் வந்துச்சுன்னு பாருங்கள். செடி எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. கத்திரிக்காய் செடியிலும் பாருங்கள் நிறையா பூ வந்திருக்குது. வீடியோவை எல்லோரும் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். என்ன ஃபெர்டிலைசர் கொடுப்போங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அப்படியே முளைச்சிருக்கு பாருங்கள் உருளைக்கிழங்கு. இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் நம்ம தூக்கி போட தேவையில்லை, குப்பையில் போட வேண்டியதில்லை. இது என்ன செஞ்சிடலாம், நம்ம கட் பண்ணி என்ன செஞ்சிடணும், நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அது கூட என்ன செய்யணும், நாட்டு சக்கரை போட்டு ஒரு நாள் நல்லா அந்த டப்பாவில் ஊற்றி என்ன செஞ்சிட போகிறோம், ஊற வச்சிட போகிறோம். இப்படி முளைக்கிறனால இது வந்து உள்ளே கூட ஏதோ ஒரு வேதி வினை புரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு உயிருக்கும் ஆபத்து தானா. நான் ஏற்கனவே இதே மாதிரி முளைச்சதை என்ன செஞ்சுருக்கேன், ரெண்டு இதாக ஊனி வச்சேன், நல்லா முளைச்சிருச்சு. இருந்தாலும் இன்னும் இந்த மூணு கிழங்கு கிடக்கா, இதை வேஸ்ட்டாக்க விரும்பலை. அதுக்கு பதிலாக என்ன செய்வோம், நம்ம இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அப்படியே அரைச்சி கொத்து கொத்தாக நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது என்ன செய்வோம், நான் ஒரு டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட என்ன செய்வோம், நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டு கலந்து வச்சுருவோம். நான் இதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் எடுத்து என்ன செஞ்சுட்ருவோம், டப்பாவில் போட்டு வச்சுருவோம். இதை நம்ம ஊனி வச்சோம்னாலும் சரி, கரெக்டாக நாலு மாதத்தில் என்ன செஞ்சிடும், நமக்கு நம்ம புதுசாக நம்ம என்ன செஞ்சிடலாம், உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணிக்கலாம். கரெக்டாக நூற்றி இருபது நாள் தான். நூற்றி இருபது நாள் என்ன செய்யும், உருளைக்கிழங்குல கொஞ்சம் பூ வேறு மேலே பூ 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 பூக்குமா. அந்த பூ பூத்தோடனே வந்து உருளைக்கிழங்கு வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தமாக. அதில் வந்து என்ன செய்யணும், ஒரு மூணு நாலு நாளைக்கு என்ன செய்யணும், நம்ம தண்ணி ஊற்றாமல் வச்சோம்னா அப்படியே செடி வந்து வாட வாட ஆரம்பிச்சோம். வாட ஆரம்பித்தா என்ன செஞ்சிடும், உருளைக்கிழங்க நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதனால் உருளைக்கிழங்கு எப்போயுமே வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா, இப்படி முளைச்சிச்சின்னா சரி, அதை தூக்கி கீழே போடாதீங்க. இப்படி நம்ம எடுத்து என்ன செஞ்சிடலாம், நம்ம இயற்கை உரம் தயாரிச்சுக்கலாம். வேறு நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா குலுக்கி வீட்டுக்குள்ளேயே நல்லா என்ன செஞ்சுருங்க, மூடி வச்சுருங்க. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து நமக்கு வந்து இது வந்து ஊறுனா போதும். அதுக்குள்ளே இது என்ன செஞ்சிடும், வேதிவினை இது பெர்மனெண்ட் ஆயிரும், நல்லா புளிச்சிரும். புளிச்சோடனே என்ன செஞ்சிடலாம், இதை நம்ம செடிகளுக்கு இப்படி கொடுத்து விட்டுறலாம். இதை என்ன செஞ்சு விட்ருங்க, நல்லா அப்படி குலுக்கி வீட்டுக்குள்ளேயே ஒரு நிழல்ல எடுத்து வச்சுருங்க. நான் இங்கேயே வச்சிட போகிறேன். இப்போ காலையில் பத்து மணிக்கு எடுத்து வைக்கேன். இன்றைக்கி சண்டே காலையில் வைக்கேன்னா அடுத்து நாளைக்கு மண்டே அன்னைக்கு என்ன செஞ்சிடலாம், இதை செடிகளுக்கு கொடுத்து விட்ருவோம். நாளைக்கு திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நேற்று நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, இது வந்து உருளைக்கிழங்கு நாட்டு சர்க்கரையும் போட்டு வச்சுருந்தோம்ல, இது நல்லா நொதிச்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சோളം நம்ம எடுத்து என்ன செஞ்சுருவோம், செடி தண்ணியில் கலந்து விட்டு செடிகளுக்கு கொடுப்போம். இதை கொடுக்கும்போது இதில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே இந்த இதில் இருக்குது உருளைக்கிழங்குல. அதனால் வேஸ்ட் ஆயிடுச்சுங்கிறனால எதையும் தூக்கி என்ன செய்யாதீங்க, கீழே போடாதீங்க. இதை எப்படி நமக்கு வந்து செடிக்கு அடி உரமாகவும் கொடுக்கலாம், மேலே என்ன செய்யலாம், ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதை காய்கறி செடிக்கு, பூச்செடிகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது தேவையான பொட்டாசியம் கிடைக்கும். செடி நல்லா சிறப்பாக வரும். எல்லா செடிகளுக்குமே இதை கொடுத்து விடுங்க. அதனால் எப்பயுமே நம்ம கிச்சனில் வேஸ்ட் ஆகிறத நம்ம எப்பயுமே தூக்கி போட வேண்டியதில்லை. செடிக்கு நல்லா சிறப்பான உரமாக நம்ம தயாரித்து கொடுத்துடலாம். எல்லா செடியுமே நல்லா பூ வரும், காய் வரும். எவ் எவ்வளோக்களவு இயற்கை உரம் கொடுத்துட்டே இருக்கோமோ அவ்வளோக்களவு நல்ல பூச்சிகள் வரும். இந்த பாருங்க, தேனீக்கள், பட்டர்ஃப்ளை அதெல்லாம் வந்து நம்ம பாலினேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. செடி நல்லா எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கள். தக்காளி செடி சாஞ்சிக்கிட்டே போச்சுல, அதை எடுத்து ஒரு கல்லை கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே போய் மொச்சை செடியில் போய் சாஞ்சிருச்சு. சாஞ்சனால அதை ஒரு கல்லை கட்டி வச்சுட்டேன். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த தக்காளி செடியும் சாஞ்சிருச்சு. இதை கட்டி வச்சாலும் நிற்க மாட்டேங்குது. இந்த பூ டிசம்பர் பூ மாதிரி இருக்கும்ல, அழகு செடி, அதான் கீழே நட்டுருந்து இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி விவசாயம் இந்த வெண்டைக்காவையும் எடுத்துருவோம். ரெண்டு தக்காளியும் பழுத்துருக்குது, அதையும் நம்ம எடுத்துருவோம். வெண்டைக்காய் அப்புறம் இருக்க இருக்க என்ன செஞ்சிருவாங்க, முத்திடுவாங்க. இந்த பாருங்க, நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரெண்டு தக்காளி இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க விவசாயம், இந்த தக்காளி நல்லா என்ன செஞ்சுட்டாங்க, பழுத்துட்டாங்க. நான் இது இருந்தாலும் அணிலார் தான் வந்து வருவார், வேறு யார் வரப்போகிறா இதை திருடுறதுக்கு? அவரோட வேலை தான் எல்லாம் நடக்கும். இங்கே பாருங்க விவசாயம், புடலங்காய் எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அது கீழே பீக்கங்காய், முருங்கைக்காய் மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது பீக்கங்காய். இங்கே கீழேயும் ஒரு பீக்கங்காய் இருக்குது. இந்தா இருக்குது பாருங்கள். கத்திரிக்காயும் நல்லா நிறையா கிடக்குது. கத்திரிக்காயும் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். பாவக்காயும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் இந்த பாவக்காய் போட்டிருக்கேன். தினம் தினம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதிசயமாக இருக்குது, நீளமாக இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming. இங்கேயும் ஒரு புடலங்காய் வருது பாருங்கள். அங்கிட்டு ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. எல்லாம் மாட்டு சாணத்துலேருந்து வந்தது தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.